கொல்கத்தாவில் முதுநிலை பயிற்சி பெண் மருத்துவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து கோவை அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக புற நோயாளிகள் பிரிவில் மருத்துவர்கள் பணி புறக்கணிப்பு மேற்கொண்டனர். இதனால் நோயாளிகள் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. மேற்கு வங்காளத்தில் கொல்கத்தா ஆர்ஜிகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கடந்த எட்டாம் தேதி பணியில் இருந்த முதுநிலை பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக சஞ்சய் ராய் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் இந்த குற்றத்தில் பலருக்கு தொடர்பு இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இந்த கொடூர செயலுக்கு நீதி கேட்டும் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பான பணி சூழலை ஏற்படுத்த வலியுறுத்தியும் நாடு முழுவதும் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள் இருபத்தி நான்கு மணி நேர வேலை நிறுத்தத்தில் ஈடுபட இந்திய மருத்துவ சங்கம் அழைப்பு விடுத்தது. இந்த அழைப்பை ஏற்று கோவை அரசு மருத்துவமனையில் புற நோயாளிகள் பிரிவில் மருத்துவர்கள் பணிக்கு வரவில்லை. வழக்கமாக தினமும் சுமார் ஆறாயிரம் நபர்கள் புற நோயாளிகளாக சிகிச்சை பெறும் இந்த மருத்துவமனையில் மருத்துவர்களின் பணி புறக்கணிப்பால் சிகிச்சை வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டது. எனினும் மருத்துவமனை உள் நோயாளிகளுக்கும் அவசர சிகிச்சைக்கு வருவோருக்கும் மருத்துவர்கள் வழக்கம்போல் சிகிச்சை அளித்து வந்தனர். ஆனால் புற நோயாளிகள் பிரிவில் மருத்துவர்கள் இல்லாததால் நோயாளிகள் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது.
அவமானமான நிலை என்னன்னா, ஒரு ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு கூட நம்ம வந்து ஒரு இடத்த தேட வேண்டியதாக இருக்குது. இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலுக்குள்ள ஒரு ஐநூறு டாக்டர்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க, பிஜிஸ் ஒர்க் பண்ணுறாங்க, ஐயாயிரம் பேஷண்ட் டெய்லி உள்ளே வந்துட்டு போகிறாங்க. ஆனால் ஒரு பெண் மருத்துவர்களுக்கு ஒரு ஒரு இடத்துல உட்கார்ந்து சாப்பிடுவதற்கோ கேண்டீன் கிடையாது. ஒரு டீ சாப்பிட்றதுக்கு இந்த ஆஸ்பத்திரிக்குள்ளே ஒரு கேண்டீன் கிடையாது. இந்த நிலைமை இந்த ஆஸ்பத்திரியில் மட்டும் இல்லை, நிறைய ஹாஸ்பிட்டலில் தாழ ஒரு தமிழ்நாடு இருக்குது. இதை பல முறை பல ஆண்டுகளாக நமது சங்கங்கள் வழியாக நிர்பந்தித்து வருகிறோம். ஆனாலும் ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதுவரைக்கும் ஒரு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. நேற்றைய முன்தினம் அதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் கோவை மருத்துவக் கல்லூரியில் நடந்தது. ஒரு பெண் மருத்துவர் மீது இந்த மாதிரி வன்முறை வன்முறை நட ஒரு சாயந்தரம் வண்டி எடுக்க போயிருக்காங்க. அவங்க மேலே ஒருத்தர் வந்து வன்முறை நடத்த ட்ரை பண்ணுறாரு. நல்ல வேளையாக பெரிய இன்சிடென்ட் ஒன்றும் நடக்கலை. இது வந்து இந்த இன்சிடென்ட் நட நடந்திருந்தா வந்து அது மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருந்தா இது மாதிரி திரும்ப நம்ம நடந்ததுக்கப்புறம் போய் அழுதுகிட்டோ அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்கிறதுல வந்து எந்த விதமான இதுவும் கிடையாது. நடந்தது நடந்தது தான். அந்த பெண் மருத்துவருக்கு யார் பதில் சொல்ல முடியும்? ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் பெண் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டி மருத்துவர்களுக்காக நம்ம பெரிய நம்ம லக்ஸூரியா ஏசி ஹால், ஏசி கேண்டீன் அப்படியெல்லாம் கேட்கல. உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கு ஒரு நாக ஹெல்த்தியாக ஒரு அட்மாஸ்பியர் கேட்குறோம், ஒரு கேண்டீன் கேட்குறோம், ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு ஒரு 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 இடம் கேட்குறோம். இது கூட நிர்வாகத்தினால் செய்து தரப்படவில்லை, இதுவரைக்கும் செய்து தரப்படவில்லை. இதுதான் ஒரு வேதனையான விஷயம். இதையும் கல்கத்தாவில் நடந்த அந்த இன்சிடென்ட்டுக்கு சேர்த்து தான் இன்றைக்கி தர்ணா தர்ணா போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.